பீகாரில பாஜக கூட்டணி அமோக வெற்றி. இதை பொறுத்து கொள்ள முடியாத ராகுல் காந்தி எனக்கூடிய பப்புகான் தப்பியோட்டம். அந்த குழந்தையை யாராவது பார்த்தீங்கன்னா லாலிபாப் வாங்கி கொடுத்து வாயில வச்சு வீட்டுல கொண்டாந்து அந்த குழந்தையை விட்டுருங்க. அவங்க அம்மா சோனியா காந்தி தேடிக்கிட்டு இருக்காங்க. பாஜக எப்படி பீகார்ல ஜெயிச்சுச்சுன்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய தற்கொலைகள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? முப்பது லட்சம் வாக்காளர்களோட பட்டியலை நீக்கிட்டாங்க எஸ்ஐஆர் மூலியமா, அதனாலதான் பாஜக கூட்டணி ஜெயிச்சுச்சுன்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுவாங்க. உதாரணத்துக்கு நான் இங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்க இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் என்னோட வாக்கை நீக்கிட்டாங்கன்னா நான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் முறையிடுவேன், அடுத்து கேஸ் போடுவேன், இல்லாட்டி பப்ளிக்ல வந்து பேசுவேன். இந்த மாதிரி எதுவுமே பண்ண கிடையாது பீகார்ல. சும்மா ராகுல் காந்தி எடுக்கக்கூடிய பப்பக்கான் முப்பது லட்சம் வாக்காளர்களோட பட்டியலை நீக்கிட்டாங்கன்றாங்க. அந்த முப்பது லட்சம் பேர் யாருன்னு பப்ளிக் போரத்துல ராகுல் காந்தி காட்ட வேண்டியதானே. உட்கார்ந்து நீச்சல் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாருல பீகார்ல. ஏன்னா பீகார்ல அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. பீகார்ல யாரோட வாக்கை நீக்குனாங்கன்னா எல்லாத்துக்கும் சில இடத்துல இருந்து டபுள் என்ட்ரி ஆயிருக்கும், அந்த வாக்காளர்களோட பட்டியலை நீக்கி இருப்பாங்க. சிலரோட செத்து போனவங்களோட வாக்கை நீக்கி இருப்பாங்க, புலம்பெயர்ந்து போனவங்களோட வாக்கை நீக்கி இருப்பாங்க, போலி வாக்காளர்களோட பட்டியலை நீக்கி இருப்பாங்க. இப்படிப்பட்ட வாக்காளர்கள் பட்டியலை தான் பீகார்ல நீக்குனாங்க. இது ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாஜக எதனால ஜெயிச்சுச்சுன்னு சொன்னா பெண்களோட ஆதரவு பாஜக கூட்டணிக்கு தான் இருந்துச்சு. ஏன் பெண்களோட ஆதரவு பாஜக கூட்டணிக்கு இருந்துச்சுன்னு சொல்றேன்னா, பாஜக கூட்டணியில நிதிஷ்குமார் ஜேடியு இருக்காரு, அவர் தான் முதலமைச்சராக இருந்தாரு. அந்த கூட்டணியில இருக்கும் பொழுது பூரண மதுவிலக்கு அமுல்படுத்தினாங்க. இங்க திமுக வந்துட்டு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆறு ஆத்துனாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக் எல்லாம் மூடுவோம்னு. அதை இவங்க பேச்சளவுல திமுக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை சைட்ல காட்டினாங்க பாஜக கூட்டணி. அங்க பூரண மதுவிலக்கு பீகார்ல இருக்கு. அதனால பெண்களோட ஆதரவு பாஜக கூட்டணிக்கு இருந்துச்சு. எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய ஆர்ஜேடியும் காங்கிரசும் என்ன தெரியுமா தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடைகளை திறப்போம், அப்பதான் ஆண்களோட வாக்கு அவங்களுக்கு வரும்னு. இப்படி ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த பிறகு கூட பெண்களோட ஆதரவு பாஜக கூட்டணிக்கு வந்தது. அதனாலதான் பாஜக கூட்டணி ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதியே பாஜக கூட்டணி எத்தனை சீட்ல ஜெயிப்பாங்கன்னு நான் முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ ஒரு வாட்டி பாத்துக்கோங்களேன். இப்போ எந்த மாதிரியான மந்திரி சபை அமையும் நான் சொல்றேனே, பாஜக முதல் முறையாக பீகார்ல முதலமைச்சரா கண்டிப்பா வரப்போறாங்க. இந்த முறை துணை முதலமைச்சரா நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து யாரோ ஒருவர் வரலாம். இந்த வாட்டி லோக் ஜனசக்தி கட்சியில் சார்ந்த ஒரு நபர் துணை முதலமைச்சராகவோ இல்லாட்டி முக்கிய இலாக்காவின் அமைச்சராக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா சிராக் பாஸ்வானோட கட்சி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி. அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பத்தொன்பது எம்எல்ஏ வச்சிருக்காங்க. மத்தியிலும் சிராக் பாஸ்வான் அமைச்சரா இருக்காரு. இங்கேயும் சிலர் வந்துட்டு ரெண்டு சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாஜக எல்லா சமுதாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக இந்த முறை நல்லபடியாக ஆட்சி அமைப்பாங்க. எந்த மாதிரியான சிஎம் கேண்டிடேட் எல்லாம் கொண்டு வர போறாங்கன்னு நீங்க பொறுத்திருந்து.